நான் வந்து தம்பிக்கு எப்படி தாய்ப்பாலை ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னா, இந்த உலகத்துல யாருமே அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். தம்பி அம்மாவுக்கு பாருப்பா ரத்தம் வருதுப்பா, புண்ணுப்பா, ஒண்ணுமே பண்ண முடியலப்பா, உனக்கும் வந்துருமோன்னு பயமா இருக்குப்பா, எனக்கு கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா கும்பாவா நீ வந்து குடி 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 அப்படிம்பேன். வேணாமா புண்ணு வந்துருமா, அம்மா வேணாமா. அவ வந்து அம்மா வேணாமா புண்ணு வந்துரும், எனக்கு வந்துரும், எனக்கு வேணாமா வேணாமான்னு அவனே வேணான்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டான். வேணான்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டான். செகண்ட்
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மன்னார்குடி பொண்ணு Vidya. Welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நான் வந்து தம்பிக்கு எப்போ வந்து தாய்ப்பாலை ஸ்டாப் பண்ணேன், எப்படி தாய்ப்பாலை ஸ்டாப் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான். நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போன வருஷத்துலேயே வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் எப்படி வந்து தாய்ப்பாலை வந்து ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அது வந்து பார்ட் 1 பார்ட் 2ன்னு போட்டிருந்தேன். ஏன்னா லாஸ்ட் இயர்லாம் 1 மினிட் தான் ஷார்ட்ஸ் இருக்கும். அதனால வந்து பார்ட் 1 பார்ட் 2ன்னு போட்டதில் அந்த பார்ட் 1 வீடியோவை மட்டும் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அந்த பார்ட் 2 வீடியோ பார்க்காம நீங்கள் இப்போ என்ன எப்படி நிப்பாட்டினீங்கன்னே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கமெண்ட் இருக்கும். அது கிட்டத்தட்ட வந்து 1 lakh views கிட்ட போயிட்டு போணுச்சு. இப்பயும் வந்து கமெண்ட்ல வந்து தாய்ப்பால் எப்படி ஸ்டாப் பண்ணீங்கன்னு வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அதை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். நான் வந்து தம்பிக்கு எப்படி தாய்ப்பாலை ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னா, இந்த உலகத்துல யாருமே அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவனை நான் ஃபர்ஸ்ட் வந்து தாய்ப்பாலை ஸ்டாப் பண்ணணும்னு மைண்ட்ல நினைச்சோனே அவனை நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. இந்த தாய்ப்பாலை ஸ்டாப் பண்றப்ப அவனை கஷ்டப்படுத்தியோ ஸ்ட்ரெஸ் ஆக்கியோ அடிச்சோ திட்டியோ நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகியோ ஸ்டாப் பண்ணக்கூடாது. ரெண்டாவது வந்து ரொம்ப விரும்பி ரொம்ப பிடிச்சி அந்த தாய்ப்பால் அவன் குடிச்சான், அதை வந்து பிடிக்காம போய் ஸ்டாப் பண்ண வச்சிடக்கூடாது அப்படிங்கிறத நான் ரொம்ப மைண்ட்ல வச்சிருந்தேன். தாய்ப்பாலை ஸ்டாப் பண்ண போறோம் அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்கன்னா, வேப்பெண்ணெயை வாங்கி வந்து பால் குடிக்கிற இடத்துல வைங்க, அதை வந்து கசக்கிறதுனால பிள்ளைங்க குடிக்காது. அதுக்கப்புறம் வந்து கரியப்பழம் வந்து நாட்டு மருந்து கடையில இருக்கும், அதை வாங்கி வைங்க அப்படிலாம் சொன்னாங்க. வந்து அந்த காலத்துல உள்ள பிள்ளைங்க அதான் நம்ம தான் வந்து அதெல்லாம் பண்ணி நம்ம அம்மாக்கள்லாம் ஸ்டாப் பண்ணாங்களா என்னமோ. பட் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்குலாம் அதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது. அதையும் தொடச்சி எறிஞ்சிட்டு தான் இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாம் குடிக்குதுங்க. ஏன்னா என் ஃப்ரெண்டெல்லாம் அதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னு சொன்னாங்க. வேப்பெண்ணெய் வச்சு பார்த்தேன், அதையும் வந்து அழுது நாக்காலே நக்கிட்டு அவன் மறுபடியும் குடிச்சிட்டான் அப்படிலாம் சொன்னாங்க. இதெல்லாம் வந்து நான் மைண்ட்ல வச்சிருந்தேன், இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஊரை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, 2 நாள் அங்க விடு, சித்தி வீட்டுல விடு, அம்மா வீட்டுல விடு, ஆத்தா வீட்டுல விடு அப்படிலாம் சொல்லி இதான் ஊர்ல வந்து பாலை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் வந்து இந்த மாதிரி தான் பாலை நிப்பாட்டணும்னா போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்துருவாங்களாம். எங்கேயாவதுன்னா ஆத்தா வீட்டுல, சித்தி வீட்டுல, அந்த மாதிரி யார் வீட்லயாவது விட்டுட்டு வந்து அங்க தனியா நைட்டு தூங்க வச்சுட்டு இவங்களை பிரிச்சு வச்சு அந்த மாதிரி பாலை ஸ்டாப் பண்ணுவாங்களாம். அதெல்லாம் பிள்ளைங்க ரொம்ப ஏங்கி போயிருங்க. அந்த மாதிரி எல்லாம் இந்த காலத்துல வந்து நம்ம அம்மாக்களுக்கு வந்து இப்ப பிள்ளைய ஒரு அரை மணி நேரம் விட்டு பிரிஞ்சிருந்தாலும் ஐயோ பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு தான் நினைப்போம். நானா இதன் குட்டியை பிரிஞ்சே இருக்கவே மாட்டேன். இப்பதான் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் ஏதோ பிரிஞ்சு இருக்கிறேன். எனக்கு வந்து மனசே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். ஒரு மாதிரி அவனை பிரிஞ்சு இருந்தோம்னா எனக்கு பால்லாம் சுரக்க ஆரம்பிச்சிடும், அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா அவன் அழுவ ஆரம்பிச்சாலே எனக்கு பால் சுரக்க ஆரம்பிச்சிடும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம இப்போ உள்ள அம்மாக்கள்லாம் கண்டிப்பா பிரிஞ்சிருக்க மாட்டோம். பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் அந்த தாய்ப்பாலுங்கிறது வந்து எதுக்காக அவங்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து நம்ம மேல வந்து ஒரு யார் எப்படி சொல்றது, வயிற்றுக்குள்ள இருக்கிறதுல இருந்து நம்ம தாய்ப்பால் கொடுக்குற அந்த 2 வருஷம் வரைக்கும் அந்த பாண்டிங் வந்து அவங்கள விட்டு நம்ம பால் கொடுக்காம இருக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து அந்த ஒரு 100 ml ரொம்ப பால் நமக்கு அந்த நேரத்துலலாம் கடைசியா அந்த ஒரு வயசுக்கு மேல ஆயிட்டுனா ரொம்பலாம் பால் சுரக்காது, ஒரு 100 ml அந்த மாதிரி தான் சுரக்கும். அந்த பாலை குடிச்சிட்டு தான் அவங்க வயிறு ஃபில் ஆக போறது கிடையாது. அந்த ஒரு அரவணைப்பு வந்து நம்மளை விட்டு போயிருமோ, அந்த அரவணைப்புக்காக தான் அவங்க பால் குடிக்கணும் அப்படிங்கிறது, அந்த பாண்டிங்காக. மற்றபடி அந்த பாலுக்காக வந்து அவங்க வந்து நம்மளை வந்து பால் அந்த பாலை குடிச்சுதான் வயிற்ற நொப்பணும், எனக்கு பசி இருக்கு அதனாலதான் நம்ம நிறைய சாப்பாடு கொடுத்துருவோம், இருந்தாலும் அந்த பாலை குடிக்கிறது பசிக்காக கிடையாது, நம்மளோட அரவணைப்பு நம்ம அவங்கள விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதனாலதான் வந்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா நான் அம்மா நான் இருக்கிறேன், நான் எப்பயுமே இருப்பேன் அப்படின்னு நம்ம வந்து ஒரு 2 வயசாயிட்டுனா அவங்களுக்கு புரியும். கொஞ்சம் சொல்றப்பெல்லாம் ஹக் பண்ணிக்கோங்க, கிஸ் பண்ணிக்கோங்க, கிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, ஹக் பண்ணிக்கிட்டே இருங்க, திட்டக்கூடாது, கோவப்படக்கூடாது. ஏன்னா நைட்ல நம்ம தூக்கம் போறப்ப நமக்கே கோவம் வரும் நம்மளே அறியாம, அப்ப அடிக்கக்கூடாது, ஏன் விடு விடுன்னு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாம நம்ம அம்மா வந்து பால் கொடுக்கறதுனால நம்ம கூடயே இருப்பா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வரணும். அப்பதான் வந்து அவங்க வந்து அந்த இதுல இருந்து வெளியாகுவாங்க. பட் தம்பிக்கு நான் வந்து தாய்ப்பால் ஸ்டாப் பண்றதுக்கு முன்னாடி ஒரு 2 மந்த்ல இருந்தே வந்து ஒரு தாய்ப்பால் வந்து இந்த மாசம் ஸ்டார்ட் பண்றேன்னா ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடில இருந்தே அது கொஞ்சம் கொஞ்சமா ப்ரீ ப்ரிப்பரேஷன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவனை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தாய்ப்பால் குடிக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு ஹேபிட் இருக்கும், இந்த டைம்ல தாய்ப்பால் குடிக்கணும், இந்த டைம்ல வந்து இந்த டைம்ல தாய்ப்பால் குடிக்கணும், இந்த டைம்ல தூங்கணும் அப்படிங்கிற ஒரு ஹேபிட்ல இருப்பாங்க. அதெல்லாம் வந்து தாய்ப்பால் இந்த மாசம் ஸ்டாப் பண்ண போறேன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடில இருந்தே நான் வந்து அவனோட ஹேபிட்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாத்த ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து எனக்கு 3 வயசு வரைக்கும் எனக்கு தம்பிக்கு பால் கொடுக்கணும்னு ஆசை. பட் எல்லாரும் வந்து நீ 2 வயசு வரைக்கும் கொடு போதும்னாங்க. பட் நான் கேட்கல. அப்புறம் தம்பிக்கு ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருந்தேன் உடம்பு சரியில்லைன்னா. அப்ப டாக்டர் சொன்னாங்க 2 வயசோட ஸ்டாப் பண்ணிருங்க, அதுக்கப்புறம் பால் கொடுக்காதீங்க. ஏன்னா தம்பி ரொம்ப ஒல்லியா இருப்பான். எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க பால் குடிக்கிறதுனாலதான் வந்து இவன் ஒல்லியா இருக்கான், சாப்பிட ஆரம்பிச்சுட்டானா நல்லா உடம்பு ஏறிடும் அப்படின்னாங்க. அதுக்கு அப்பயும் வந்து தாய்ப்பால் குடிக்கிறமே அவன் சாப்பிட்டுட்டு தான் இருந்தான். பட் அது என்னமோ வந்து தாய்ப்பால் குடிக்கிறதுனாலதான் அவன் ஒல்லியா இருக்கான் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லணும்ல, அதனால வந்து அவங்களாம் சொன்னாங்க. பட் அதுக்கப்புறமும் தாய்ப்பால் ஸ்டாப் பண்ணிட்டு சாப்பிட்டான். பட் அவனுக்கு வந்து அவனோட ஜீன் போல அவன் ஒல்லியா தான் இருப்பான் போல, பட் ஹெல்த்தியா இருப்பான், ஒல்லியா தான் இருந்தான். அதுக்கப்புறம் ஓகே டாக்டரே சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனால சரி நம்ம 2 வயசோட ஸ்டாப் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி பர்த்டே அக்டோபர்ல வரும். அக்டோபர்னா செப்டம்பர், ஆமா ஆகஸ்ட் லாஸ்ட், செப்டம்பர் பாதியிலேயே ஸ்டாப் பண்ணிட்டேன் தம்பிக்கு. 2 வயசுல தம்பிக்கு செகண்ட் பர்த்டேக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணிட்டேன். தம்பி எப்படி அப்படின்னா என்னோட பால் குடிக்காம அவன் தூங்கவே மாட்டான். அந்த மாதிரிதான் அவன் வாங்கி வந்து எப்படின்னா காலையில மத்தியானம் நைட்டு 3 வேளை தூங்குறப்பையும் காலையில வந்து 2 தடவை தூங்குவான். காலையில ஏந்திரிக்கிறானா அதுக்கப்புறம் வந்து 12 மணிக்கு ஒரு தடவை தூங்குவான், மறுபடியும் 4 மணிக்கு ஒரு தடவை தூங்குவான், அப்புறம் நைட்டு தூங்குவான். 4 தடவை ஒரு நாளைக்கு தூங்குவான். 4 தடவையும் அவன் பால் குடிச்சா மட்டும்தான் தூங்குவான். அந்த மாதிரி இருந்தான். தொட்டு தொட்டிலையும் போட்டாட்டுவேன், ஆனாலும் என் பால் குடிக்கணும், பால் குடிச்சாதான் அவன் தொட்டில தூங்குவான். அந்த மாதிரி இருந்தான். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா, தம்பிக்கு வந்து ஒரு 1.25 வயசு 1.5 வயசுலயே பசும்பால் கொடுக்க ட்ரை பண்ணேன். ஏன்னா நம்ம தாய்ப்பால் கொடுக்குறப்ப எப்படியும் வந்து நம்ம வந்து ஏதாவது ஒன்று அடிஷ்னலாக அந்த மாதிரி லிக்யூடாக நம்ம கொடுக்கணும். சாப்பாடே கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த மறக்கிறது சீக்கிரம் மறக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்கிறப்பயே வந்து நான் 1.5 வயசுலயே பால் வந்து பழக்க ஆரம்பிச்சேன், பசும்பால் பழக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா ஊர்ல வந்து நாட்டு மாட்டு பால் நல்ல பால் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஊருக்கு போனப்ப நான் வந்து கொடுத்தேன். அவன் வந்து சுத்தமா குடிக்கவே இல்லை. என்னடா இவன் பாலே குடிக்க மாட்டானேன்னு நானும் நாட்டு சக்கரை போட்டு பார்த்தேன், பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எந்த பாலுமே கொடுக்கல. அவன் டெய்லி என்னடா புள்ள பால் குடிக்க மாட்டானே அப்படின்ட்டு அதுக்கும் ஒரு குறை சொன்னாங்க. நீ வந்து முன்னையே ஒரு வயசுலேருந்தே கொடுத்துருக்கணும், இப்ப கொடுத்து பழக்கிற, அதனாலதான் குடிக்க மாட்டான்னு. எந்த பிள்ளையா இருந்தாலும் எதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் புதுசா கொடுக்குறப்ப வேண்டாம்னு தான் சொல்லுவோம். இப்பெல்லாம் இவன் குட்டி நைட்டு பாலே இல்லாம தூங்கவே மாட்டான், அந்த மாதிரி ஒரு இதுக்கு மாறிட்டான். அதனால வந்து அவங்க அதை சொல்றாங்க இதை சொல்றாங்கன்னு எதையும் காதுல எடுத்துக்காதீங்க. அவங்களுக்கும் ஒரு கருத்து சொல்லணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஓகே அப்படின்ட்டு பால் குடிக்கவே இல்லை, அவன் சுத்தமா குடிக்கலாம். ஆனா டெய்லி நான் வந்து ஒவ்வொரு பவுடர் போட்டு இது பண்ணுவேன், பாதாம் பிஸ்தா எல்லாம் அரைச்சு போட்டு கொடுப்பேன். அவனுக்கு அந்த பசும்பாலே வந்து அவனுக்கு குடிக்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு கூட குடிக்க மாட்டான். அப்புறம் வந்து என்ன பண்ணேன், என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்க, இந்த சரி பசும்பால் தானே அவனுக்கு பிடிக்கல, அது பேர் என்னது, இந்த பிள்ளைங்களுக்கு பவுடர்ல தண்ணியில பவுடர் கலந்து இந்த அதான் அந்த தாய்ப்பால் இல்லாதவங்களுக்கு கொடுப்பாங்களா பாட்டில்ல போட்டு, அது பேர் என்னமோல, அந்த லாக்டோஜனா, அது வந்து 800 ரூபாய்க்கு போய் நாங்க வாங்கிட்டு வந்து சரி இது மாதிரி கொடுத்து பார்ப்போம்னு கொடுத்தா அதுவும் சுத்தமா குடிக்கவே இல்லை. அது வாங்கிட்டு வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் கிடந்துச்சு 800 ரூபாய், அதுவும் குடிக்கல. ஓகே அப்படின்ட்டு நம்ம மறுபடியும் பாலையே கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்ல வந்து தாய்ப்பால் தான் கொடுத்துட்டு தான் இருப்பேன். அந்த ஈவினிங் டைம்ல அப்புறம் காலைல ஏந்திரிச்சோடனே வந்து என்ன பண்ணுவேன்னா, அவன் தம்பி வந்து நைட்டு தூங்குறப்ப குடிச்சிட்டு தூங்குவான். அதோட வந்து காலைல தான் ஏந்திரிப்பான். நடுவுல நடுவுல முழிப்பு, நடுவுல பிள்ளைங்களுக்கு பசிக்கும்ல, அப்ப பால் குடிப்பான். காலைல ஏந்திரிச்சோடனே பாலை ஆற்றி வச்சிருவேன். அவனுக்கு வந்து வாயை கொப்பளிச்சுக்க விட்டுட்டு அந்த பாலை வச்சு கொஞ்சோண்டு, அதாவது அந்த டம்ளர்ல இருக்குல்ல பாட்டில்ல கொஞ்சோண்டு பாட்டில்ல ஊற்றி அவனை வந்து அந்த எங்கேயாவது அப்படியே விளையாடுவானா, ஊர்லலாம் அந்த ஆடு மாடை காமிச்சு டக்குன்னு வாயில வைக்கிறது, கொஞ்சோண்டு குடிக்கிறது. அந்த ஒரு ஊத்துறதே இவ்வளவுதான் இருக்கும். அதுல அப்புறம் அப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமா குடிக்க ஆரம்பிச்சான். 2 வாரத்துக்கு அப்புறம் கொஞ்சோண்டு குடிச்சோம், அந்த மாதிரிதான் இருக்கும். ஓகே அப்படின்ட்டு ஓரளவுக்கு குடிக்க ஸ்டார்ட் பண்ணான். ஓரளவுக்கு பசும்பால் குடிக்க ஸ்டார்ட் பண்ணான். அதுக்கப்புறம் ஒரு 1.5 வயசுக்கு இந்த மாதிரி இருந்தானா, அப்புறம் வந்து ஒரு பர்த்டேக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி செப்டம்பர் மாசத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நைட்டு என்ன பண்றேன், காலையில முடிஞ்ச அளவுக்கு வந்து காலையில கொடுக்க மாட்டேன், மத்தியானம் கொடுக்க, பகல் நேரத்தை ஃபர்ஸ்ட் கம்மி பண்ணேன். காலையில வந்து தம்பி தூங்க போவானா அந்த 12 மணிக்கு, காலையில எந்திரிச்சோடனே இந்த பாலை கொஞ்சோண்டு கொடுப்பேன், பசும்பால் குடிப்பான். அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம், சென்னைக்கு ஊர்ல இருக்கிறப்ப அந்த மாதிரி பழக்கம் ஆடு மாடை காமிச்சு, சென்னையில வந்தோடனே அவன் ஏந்திரிச்சோடனே பல்ல கழுவி விட்டுட்டு அவனுக்கு வந்து பாலை கொடுத்து விட்டுட்டு மறுபடியும் சாப்பாடு ஏதாவது கொடுத்துருவேன். மதியானம் அந்த தூங்குற நேரத்துக்கு அவனுக்கு பால் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். அந்த நேரத்துல வந்து கொடுத்தேன்.
ஓகே அவங்க ஏன்னா வந்து அந்த நேரத்துலலாம் பசும்பால் கொடுத்தா அவனுக்கு ஒரு மாதிரி கிராக்கியாக ஆயிடுவான், கிராக் ஒரு மாதிரி ஆயிடுவான். சரின்ட்டு அந்த நேரத்தில் அவனுக்கு பாலை கொடுத்துட்டு தொட்டியில போட்டு ஆட்டிடுவேன். சாயந்தர நேரத்தில் என்ன பண்ணுவேன், சாப்பிடுவானா, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் விளையாடுவான், அப்படியே தூக்கம் வரும் அவனுக்கு. டக்குன்னு என்ன பண்ணுவேன், தொட்டியில போட்டு ஆட்டிடுவேன் என் பாலை கொடுக்காமையே. இப்படி பகல் நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணாங்க. ரொம்ப அவனை அழுவ விட்டு வேலைக்கு பார்க்க கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஸோ அவன் ரொம்ப இது பண்ணான் அப்படின்னா என்னோட பாலை கொடுத்தே அவனை தூங்க வச்சிருவேன். நைட் டைம்ல என்ன பண்ணுவான்னா, தூங்குறப்ப வந்து பாலை குடிச்சிட்டு தூங்கிடுவான். மறுபடியும் வந்து ஒரு 2 மணிக்கெல்லாம் மறுபடியும் பிள்ளைங்களுக்கு பசி வரும். ஒரு மாதிரி அவங்களுக்கு பசி வரலனாலும் அதுங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அந்த ஒரு மாதிரி பால் குடிக்கணும் அப்படின்னு நினைக்குங்கல்ல, திரும்பி படுத்தாலே அந்த டைம்ல என்ன பண்ணுவேன்னா, நான் ஃப்ளாஸ்கில் வந்து ஒரு வெது வெதுன்னு பாலை வந்து ஊற்றி வச்சிருவேன். ஹஸ்பண்ட் கீழே படுத்திருப்பாங்க, கட்டிலுக்கு கீழே, நான் மேலே படுத்திருப்பேன். தம்பி வந்து அப்படியே கொஞ்சம் முன்றப்பே எனக்கு தெரிஞ்சு போயிடுவான், அடுத்தது பாலுக்கு இது பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு. டக்குன்னு என்ன பண்ணுவேன்னா, ஹஸ்பண்டை வந்து எழுப்பி, அப்போ வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து அந்த பால் ஸ்டாப் பண்ணுறப்ப நைட்டில் தூக்கமே கிடையாதுன்னு தான் சொல்லணும், ஒரு நல்ல தூக்கமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், முன்றப்பயே எங்க எங்க பாலை ஆற்றுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். உடனே அவங்க வந்து டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஃப்ளாஸ்கில் வெது வெதுன்னு தானே இருக்குது, டக்குன்னு ஒரு 2 ஆற்று ஆற்றுனாலே நல்லா ஆறிடும். கொஞ்சோண்டு அந்த பாட்டில் எல்லாமே கீழே வச்சுருப்பான், பாட்டிலு, டம்ளரு, தண்ணி, ஃப்ளாஸ்க்கு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு டக்குன்னு வந்து டம்ளரை கழுவிட்டு ஆற்றி கொடுத்துருவாங்க. இவன் நல்லா முடிச்சுக்கிட்டு என்ன கிட்ட வருவானே பால் குடிக்கிறப்ப. அப்போ என்ன பண்ணுவேன், பால் பாட்டிலில் பால் இருக்குல்ல, அதை எடுத்து அப்படியே லைட்டாக அப்படியே வாயில வைப்பேன். அவனை தலையை படுத்துக்கிட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தலையை இப்படி அவனுக்கே தெரியாத அளவுக்கு தலையை இப்படி தூக்கி அந்த பாட்டில் வைப்பேன். பட் ஃபர்ஸ்ட் ஒரு 3 நாள்லாம் வந்து அந்த மாதிரி குடிக்கவே மாட்டேன்ட்டான். தம்பி தம்பி குடி குடி அப்படியே சொல்லி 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 குடி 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 குடின்னு குடிச்சா கொஞ்சோண்டு குடிப்பான். அப்புறம் விட்டுட்டு அழுவ ஆரம்பிச்சிடுவான். மறுபடியும் என்னோட பாலை குடிப்பேன். மறுபடியும் அழுவா கொஞ்சம் ஒரு 2 வாய் குடிப்பான், குடிச்சிட்டு அப்படியே விட்டுருவான். மறுபடியும் என்னோட பாலை தான் கொடுப்பேன். கொடுத்துட்டு அப்படியே தூங்கிடுவான். இது மாதிரி வந்து நான் ஒரு வாரம் பழக்கினேன். ஹஸ்பண்டை வந்து அவன் முழிக்கிறப்பயே அந்த நைட் டைம்ல முழிக்கிறப்பயே வந்து ஆத்துங்கம்பா, அவங்க ஆத்துவாங்க, அதே மாதிரி குடிப்பான். அதே மாதிரி குடிச்சுக்கிட்டு இருந்தானா. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான், ஒரு வாரம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த பாட்டிலில் உள்ள பாலையும் குடிப்பான், கொஞ்சம் கொஞ்சம் பாட்டில் உள்ள பாலையும் குடிப்பான், என் பாலையும் குடிப்பான். நைட்டு தூங்கிடுவான். அந்த நடுவில் நைட் நடுவில் அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். என் பாலையும் குடிப்பான், பாட்டில் பாலையும் குடிப்பான், கொஞ்சோண்டு பாட்டில் பால் குடிப்பான், என் பாலை குடிப்பான், அப்படியே படுத்துருவான். ஒரு வாரம் அவனுக்கு பழகணுன்னே நான் அதே மாதிரி என்கிட்ட வர்றப்ப நான் என்ன பண்ணுவேன், டக்குன்னு அந்த பாட்டில் பாலை எடுத்து வாயில வச்சிருவேன். ஃபர்ஸ்ட் வந்து கஷ்டமா தாங்க இருக்கும். அதுங்க வாயிலே வைக்காதுங்க. ஐயோ வாயில வைக்க மாட்டேதுங்களேன்னு நம்ம கொடுக்கக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தாய்ப்பால் கொடுக்க ஸ்டாப் பண்ண போறோம் அப்படின்னா ஓகே நம்ம கண்டிப்பா ஸ்டாப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிருங்க. அவங்க ரொம்ப அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து மனசு மாறவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாசத்துலேருந்தே, ஒரே நாள்லயே நீங்க வந்து நிறுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாசத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வாங்க. நைட் டைம்ல நான் வந்து இந்த மாதிரி வேணா இந்த ஐடியா வேணா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுனா ஃபாலோ பண்ணி பாருங்க. அது மாதிரி கொடுப்பேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் நைட்டு தூங்குறப்ப வந்து தூங்க ஸ்டார்ட் பண்றப்ப என்னோட பாலை குடிச்சிட்டு தான் தூங்க ஸ்டார்ட் பண்ணுவான். ஆனா அந்த நடுவுல மறுபடியும் கேட்கறான்னா அந்த டைம்ல என்ன பண்ணுவேன், டக்குன்னு அதே முடிக்கிறப்ப ஹஸ்பண்ட் ஆத்தி கொடுக்க சொல்லுவேன். டக்குன்னு ஆத்தி அவங்க கொடுப்பாங்க, டக்குன்னு வாயில வச்சிடும், குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். எனக்கு வந்து அந்த அது மாதிரி தூங்குற அந்த நடுவுல வந்து பால் தான் நான் எப்பயுமே வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதனால நான் அந்த டைம்ல வந்து அவன் என்னை வந்து அவாய்ட் பண்ணிட்டான், என்னோட பாலை அவாய்ட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் இந்த தூங்க வைக்கிறப்பதான் பகல்ல என்ன பண்ணுவேன், பகல்ல வந்து சாப்பாடு சாப்பிடுவான். அது மாதிரி காலைல எழுந்திரிப்பான், அவனுக்கு பாலை கொடுப்பேன், காலை சாப்பாடு கொடுப்பேன், சாப்பிடுவான். 12 மணிக்கு தூக்கம் வரும், தொட்டியில போட்டு ஆட்ட ஆரம்பிச்சிருவேன். அதே மாதிரி நான் சாயந்தரமும் அதே மாதிரி தான் தூங்குவான், தொட்டியில போட்டு ஆட்ட ஆரம்பிச்சா தூங்கிடுவான். நைட்டு ஒரு வேளை மட்டும்தான் அவன் பால் குடிச்சுக்கிட்டு இருந்தான். பால் குடிச்சாதான் நான் தூங்குவேன் அப்படிங்கிற ஒரு மாதிரி கான்செப்ட்ல ஒரு அந்த மைண்ட்ல அவன் இருந்தான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா யதார்த்தமா தான் சொல்லி பார்த்தேன் இவன்கிட்ட. இவனுக்கு வந்து நல்லா புரியும். 2 வயசுலயே, 2 வயசு ஆகிறோம், 2 வயசுக்கு ஒரு மாசத்துலயே தம்பிக்கு வந்து எல்லாமே சீக்கிரம் புரியும், நல்லா புரியும், நம்ம என்ன சொன்னாலும் புரியும். புரிஞ்சுக்கிற தன்மை வந்து அவனுக்கு நிறைய இருந்ததுனால ஒரு வேளை புரிஞ்சுக்கிற தன்மை வந்து அவனுக்கு நிறைய இருந்ததுனால ஒரு வேளை நான் வந்து இந்த மாதிரி பண்ணதை வந்து அவன் ஃபாலோ இதை வந்து அவன் நான் வந்து பண்ணதை வந்து அவன் புரிஞ்சுக்கிட்டானா என்னன்னு தெரியல. சும்மா நைட் டைம்ல இப்படி படுத்து கிடந்தான். சரி வாடா தம்பி தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா அவன் பால் கேட்டான். அப்ப வந்து சும்மா வந்து என்னன்னா அவன் கடிச்சு வச்சிருவான். பால் குடிக்கிறப்பெல்லாம் என்ன கடிச்சு வச்சிருவான், என்னோட செஸ்ட்ல என்னோட பால் குடுக்குற இடத்துல எல்லாம் கடிச்சு வச்சிருவான். அப்ப வந்து புண்ணா இருக்கும். அப்ப சொல்லுவேன், ஐயோ வலிக்குதே அம்மா, தாங்க முடியலையே வலிக்குதே அம்மா அப்படின்னு சொன்னானா, புண்ணு இருக்கு அம்மாவுக்கு புண்ணு இருக்கு அப்படின்னு. சும்மா அம்மா புண்ணு இருக்கா புண்ணு இருக்கா அப்படின்னா, ஆமாப்பா புண்ணு இருக்கு. அதை நான் என்ன பண்ணிட்டேன், புண்ணு இருக்குப்பா, நீ அம்மாட்ட பால் குடிக்காத, அப்புறம் உனக்கும் புண்ணு வந்துடும் இப்படிதான் நான் சொன்னேன். உனக்கும் புண்ணு வந்துடும், குடிக்காத தம்பி, தம்பி குடிக்காத சரியா, பால் வந்து தம்பி இப்போ ஆமாப்பா புண்ணு இருக்கு, நீயும் பால் குடிச்சுன்னா உனக்கும் புண்ணு வந்துடும் தம்பி அப்படின்னு அவனோட இதுலயே சொன்னானா அவன் பயந்துட்டான். பயந்துகிட்டு அவனுக்கு புண்ணு வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அவனை பயமுறுத்தி என் பக்கத்துல வந்து போட்டுக்கிட்டு ஐயோ புண்ணு வலி தாங்க முடியலையே அப்பா வலிக்குதே வலிக்குதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவனை என்ன பண்ணிட்டேன், தூங்க வச்சுட்டேன். பிள்ளைங்க தான் ஒரு நாள்ல மறக்காதுல்ல, தூங்க வச்சுட்டேன். அவன் தூங்கிட்டான். மறுபடியும் நைட்டு மறுபடியும் அந்த முழிப்புல இது பண்ணானா அப்ப உடனே அந்த பாட்டு பால் ஆத்தி கொடுத்துரும், குடிச்சிட்டு படுத்துட்டான். ஆனா இப்ப பாலே குடிக்கல. மறுநாள் நைட்டு அதே மறந்துடுவான்ல, உடனே நான் என்ன பண்ணிட்டேன், நான் சுதாரிச்சுக்கிட்டு அந்த பால் கொடுக்குற இடத்துக்கிட்ட துணியை எடுத்து அதுல வந்து இந்த குங்குமத்தெல்லாம் கொட்டி ரத்தம் வர மாதிரி ரத்தம் மாதிரி ரெட் கலர்ல இது பண்ணி அந்த இடத்துல சுருட்டிக்கிட்டேன். சுருட்டி வச்சுக்கிட்டு, தம்பி அம்மாவுக்கு மறுப்பா ரத்தம் வருதுப்பா, புண்ணுப்பா, ஒண்ணுமே பண்ண முடியலப்பா, உனக்கும் வந்துருமோன்னு பயமா இருக்குப்பா, எனக்கு கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா கும்பாவா நீ வந்து குடி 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 அப்படிம்பேன். அவன் வேணாமா புண்ணு வந்துருமா அம்மா வேணாமா, அவன் வந்து அம்மா வேணாமா புண்ணு வந்துரும் எனக்கு வந்துரும் எனக்கு வேணாமா வேணாமான்னு அவனே வேணான்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டான். வேணான்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டான் செகண்ட் டே. சரிப்பா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுக்க வச்சிடுறது. அது மாதிரி இருப்பான். அப்புறம் வந்து சில நாள்லாம் வந்து படுக்கலை அப்படின்னா டக்குன்னு வந்து அவனுக்கு அது வரைக்கும் பேய்னா என்னன்னு தெரியாது, பயம்னா என்னன்னு தெரியாது, எங்க வேணாலும் போவான் வருவான். அப்புறம் வந்து ஐயோ பேய் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து என்னன்னா காட்டுல வந்து இப்படி இப்படி தட்டுவாங்க. உடனே அவன் வந்து அந்த சவுண்ட் வந்து ஏதோ பேய் தான் வருதுன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு போட்டு அப்படியே என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்கிடுவான். அப்படி பழகிட்டான். அப்புறம் மூணாவது நாள்லாம் நானே போய் வாடா தம்பி பால் குடிக்கவா அப்படின்னா வரவே மாட்டான். அம்மாவுக்கு புண்ணு இருக்கு, நான் பால் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 நாள்லயே ஸ்டாப் பண்ணிட்டான். அதான் சொல்றேன்னா ஒரே நாள்ல எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா நான் வந்து ஸ்டாப் பண்ணதுனாலதான் அது ஒரே நாள்ல ஸ்டாப் பண்ண முடிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நடு ராத்திரியில குடிக்கிறத ஸ்டாப் பண்ணேன்னா அதுக்கு வந்து நான் சொன்ன ஐடியாவை ஃபாலோ முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து காலை டைம்ல மத்தியான டைம்ல கொடுக்கறத அவாய்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் நடுராத்திரியில கொடுக்கறத அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஐடியா எனக்கு டக்குன்னு ஒர்க் அவுட் ஆனிச்சு. என்ன மாதிரி யாருமே ஸ்டாப் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். நீங்க அப்புறம் வந்து நீங்களாம் எப்படி ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிதான் நான் வந்து பாலை ஸ்டாப் பண்ணேன். அப்புறம் ஊருக்கு போயிருந்தேன், பாலை ஸ்டாப் பண்ணிட்டு அப்புறம் மாமியார் சொன்னாங்க, இந்த மாதிரி பாலை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி பாலை வந்து நிப்பாட்டிடு வித்யா, நான் வச்சுக்கிறேன் என்னோட தனியாக படுக்க போட்டுக்கிட்டு அப்படின்னு சொன்னாங்க ஊருக்கு போனப்ப. அதான் நான் சொன்னேன், நான்லாம் பாலெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டேன், எப்படி ஸ்டாப் பண்ண தனியா அப்படின்னு சொன்னோன்னா அப்புறம் இந்த ஸ்டோரியை சொன்னோன்னே எல்லாருமே சிரிச்சாங்க. அது மாதிரி பட் தம்பிக்கு நான் நிப்பாட்டின மாதிரி எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. பட் நான் சொன்ன மற்ற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சுவாங்க. அவங்கள வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் படுத்தாதீங்க, கஷ்டப்படுத்தாம பாலை நிப்பாட்டணும். அதுதான் நமக்கும் வேணும், அதுதான் நமக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம். மற்றபடி எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் வந்து தாய்ப்பால் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து பால் சுரந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. நான் வந்து பால் சுரக்கிறப்ப எனக்கு பால் கட்ட ஆரம்பிச்சிடும், வலிக்க ஆரம்பிச்சிடும். நான் என்ன பண்ணுவேன்னா பாலை பீச்சு தான் விடுவேன், மாத்திரையெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர்கிட்ட வாங்கி. அதுக்கப்புறம் இந்த மல்லிகைப்பூ, முட்டைக்கோசு அதெல்லாம் ஏதோ ஏதோ வைப்பாங்க. பட் நான் அதை வைக்கல. எங்கள் அம்மாட்ட கேட்டதுக்கு நீ அப்படியே விடு, அதுவே காஞ்சிடும், பால் கட்டுறப்ப மட்டும் பீச்சு பீச்சு விடுனே. எனக்கு ஒரு மாதம் வரைக்கும் லைட்டாக பால் வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. தம்பி குடிக்கிறத ஸ்டாப் பண்ணியும் நான் கட்டுறப்பெல்லாம் எனக்கு பீச்சு பீச்சு விட்டுருவேன். நல்லா பீச்சு விட்டுருங்க, இல்லைன்னா பின்னாடி வந்து அது ஏதாவது ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நல்லா நான் பீச்சு விட்டுருவேன். எனக்கு எப்போல்லாம் பால் கட்டுற மாதிரி இருக்கோ அப்போல்லாம் அந்த மாதிரி தான் என்னோட பாலும். அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் அதுவாகவே வத்திட்டு இப்படி தான் நான் வந்து தம்பிக்கு பால் குடிக்கிறத வந்து நான் வந்து இப்படி தான் தம்பிக்கு ஸ்டாப் பண்ணேன். அவனையும் எவ்வளோ ஒன்றும் கஷ்டப்படுத்தாமல் நானும் வந்து அதனால எதுவும் ஸ்ட்ரெஸ் ஆகிக்காம ஸ்டாப் பண்ணிட்டேன். கண்டிப்பாக 2 வயசு இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய உணவு, நம்ம எவ்வளோ பெரிய சாப்பாடு, என்ன நம்ம விதவிதமாக சமைச்சு கொடுத்தாலும் நம்மளோட தாய்ப்பாலுக்கு இன்னும் எதுவுமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 வயசு வரைக்குமாவது பிள்ளைங்களுக்கு பால் கொடுங்க. அப்படி பால் பத்தலை அப்படின்னா ஒரு 6 மாதம் 1 வயசு வரைக்குமாவது கொடுங்க. உங்களுக்கு ஒரு 50 மில்லி பால் இருந்தாலும் அது நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு கொடுத்தீங்கன்னா அது அவ்வளோ எதிர்ப்பு சக்தி. நல்லா தாய்ப்பால் குடிச்சதுன்னா அந்த பிள்ளைங்களுக்கு எதிர்ப்பு சக்தி அவ்வளோ இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு தாய்ப்பால் கொடுங்க. 2 வயசு வரைக்கும் கொடுங்க. எனக்கு டாக்டர் எனக்கு ஆசை வந்து 3 வயசு வரைக்கும் கொடுக்கணும்னா, பட் ரெக்கமெண்ட் பண்ணது 2 வயசு வரைக்கும் போதும்னு டாக்டரே சொல்லிட்டாங்க. அப்புறம் எங்கள் எல்லாரும் சொன்னாங்க 2 வயசு வரைக்கும் கூட, அதுக்கு மேலே கொடுக்க. நான் அவங்கள்ட்ட இல்லை, என் பிள்ளைக்கு 3 வயசு வரைக்கும் கொடுப்பேன்.
ரொம்ப பால் குடிச்சா முரட்டுத்தனமாக போயிடுவான், அறிவு மங்கி போயிடும், அப்படி இப்படிலாம் எக்ஸாம்பிள்லாம் சொன்னாங்க. அவங்களாம் அவ்வளோ நாள் பால் குடிச்சாங்க, அதனால தான் இப்படி இருக்காங்கன்னு. அதுக்கு இதுக்கெல்லாம் வந்து எந்த ரீசன் கிடையாது. பட் அவங்களோட மைண்ட் செட் அப்படி. பட் அந்த டாக்டர் வந்து 2 வயசு போதுமா, அதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஓகே டாக்டரே சொல்கிறாங்க அவங்க. ஏன்னா நம்ம உள்ளூர் எம்பிபிஎஸ் நம்ம சுற்றி இருக்காங்களா, அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. ஒரிஜினல் டாக்டர் குழந்தைங்க டாக்டர் சொன்னால் அதை கண்டிப்பாக கேட்கலாம். ஓகே, அவ்வளோதான், எல்லாமே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.